TMC வாடிக்கையாளர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாரம் சந்தை கால்பி சந்தைக்கு போயிருந்தோம். நம்ம டீம்லேருந்து யாசர் போயிருந்தாங்க. சந்தையில் வந்து அன்னைக்கு மழை அந்த அளவுக்கு பெருசாக நம்ம பார்க்கல. பட் இருந்தாலும் ஆடுங்களோட வரத்து வந்து இன்னும் குறைவாகவே தான் இருக்குது. ஆடுகளோட தரமும் வந்து இன்னும் அந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகலை. ஏன்னா அந்த சந்தைக்கு வர வேண்டிய இடங்கள்ல பெய்கிற மழையும் வர்ற வழியில் பெய்கிற மழையும் ரொம்ப ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்திகிட்ருக்கு. அதாவது நமக்கு சப்ளை சைட்லேருந்து ஆடுகளை கொள்முதல் பண்ணுற இடத்துல நமக்கு போதுமான சரக்கு இல்லை, அதாவது தரமான சரக்கு கிடைக்கல. சந்தையில் விட்டு விட்டு மழை பெய்யுது. பட் இருந்தாலும் சந்தைக்கு வர்ற வழியில் ஆடுகளை நம்ம எங்கேருந்து சந்தைக்கு கொண்டு வரோமோ அங்கெல்லாம் இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் இப்போ நம்ம தொடர்ந்து சந்தைக்கு போக வேண்டிய ஒரு சூழலில் இருக்கோம். ஏன்னா போனால் தான் ஓரளவுக்காவது நல்ல ஆடுகளை நம்மளால் வாங்க முடியும். விலையோட உண்மை நிலவரமும் நமக்கு என்னென்னு தெரிய வரும். இல்லாட்டி பாம்பே, கல்கட்டா, ஹைதராபாத் இங்கேருந்து வியாபாரிகள் அதிகமாக வந்து ஆடுகள் வந்து கூட குறைய ரேட்டு கொடுத்து எடுக்கிறப்ப நமக்கு உண்மையிலே அங்கே என்ன விலை போகுது, விலை ஜாஸ்தியாக இருக்குன்னா எதனால விலை ஜாஸ்தியாக இருக்குது இப்படிங்கிற சூழல் தெரியாமல் போயிடும். அதனால் நம்ம தொடர்ந்து இப்போ சந்தைக்கு போய்கிட்டே இருக்கோம். இந்த கடைசி 1.5 மாதமாக தொடர்ந்து போய்கிட்டே இருக்கோம். அதனால தான் ஓரளவுக்கு நம்மளால் ஆடுகளை கொண்டு வர முடியுது. விலையவும் ஓரளவுக்கு நம்மளால் கண்ட்ரோலில் வச்சுருக்க முடியுது. அதையும் தாண்டி நம்ம கை மீறி சில நேரங்களில் விலை ரொம்ப கூட போயிடுது. ஏன்னா வந்து ஆடுகள் வர்ற வழியில் மழையில் நனையிறதுனால ஆடுங்க இன்னும் எடை குறையுது. நம்ம எதிர்பார்க்கிற ஈல்டு கம்மியாகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அதனால் வந்து ஆடுகளோட விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி வாடிக்கையாளர்கள் எல்லோரும் இங்கேன்னு இல்லை, எல்லா பக்கமுமே, ஹைதராபாத் சந்தையாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், எல்லா பக்கமுமே அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இருக்குது. பட் வந்து சந்தையில் போட்டு விற்கிறப்ப ஆடுகளை வந்து கூட குறைய நம்ம ஒரு விலைக்கு விற்று அதை அவ லாபம் பண்ணிடுறாங்க. பட் நம்ம வந்து எப்பையும் கடை வியாபாரிகளுக்கு நம்ம கொடுக்குறனால ஒரு ஒரு குறிப்பிட்ட விலைக்கு மேலே கொடுத்தா அவங்களுக்கு வந்து ரொம்ப சிக்கல் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இது ராஜஸ்தானில் ரயில்வே ஸ்டேஷன், ராஜஸ்தானில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பெய்கிற மழை. நம்மளோட வண்டிக்கு வந்த கவால் வந்து எடுத்து அனுப்பிச்சிருந்தார் அந்த வீடியோ. சேட் பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுது, இதில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் கொண்டு வரோம் ஆடுங்களை அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சிருந்தாங்க. ராஜஸ்தானும் உத்தரப்பிரதேஷும் எப்படி நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, அந்த கடந்த 20 வருஷத்தில் பெய்ய பார்க்காத மழைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான மழை பெஞ்சிட்ருக்கு. அதான் அந்தந்த சந்தைகளில் மழை இல்லைனாலும் வர்ற வழி போகிற பக்கம் எல்லாம் மழை பெய்கிற மாதிரி இருக்குது. அதனாலே ஒரு பெரிய போக்குவரத்து சிக்கல்லேருந்து ஆடுங்க நனையிறது, சிக்காகிறது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருக்குது.
அதே மாதிரி கல்யாண் மண்டின்னு சொல்லுவாங்க பாம்பேயில். இது வந்து பாம்பேயில் 2 சந்தை பெரிய சந்தை. ஒன்று டியோனர் மண்டி, இன்னொன்று கல்யாண் மண்டி. இப்போ இந்த மண்டியிலையும் வந்து பார்த்திங்கன்னா மழையோட சத்தமே உங்களுக்கு தெரியும் எப்படின்னு. ஆடுங்க பூரா அப்படியே அந்த குன்னிக்கிட்டு ஒரு மாதிரி நிற்கும்ல, அந்த மாதிரியே தான் இருக்குது. ஏன்னா வந்து தொடர்ந்து மழை. அதை விட்டு நம்ம ரிட்டன் சென்னை கிளம்புறப்ப ஹைதராபாத் ஏர்போர்ட்லலாம் கண்ணா பின்னான்னு மழை. நம்மளுக்கு ஃப்ளைட்டே கேன்சல் ஆகி ஒரு நாள் வந்து ஹைதராபாத்தில் தங்கி வர்ற மாதிரியான ஒரு சூழல் ஆகிப்போச்சு. ஏன்னா ஃப்ளைட்டு இறங்குறது ஏறுறது கூட கண்ணுக்கு தெரியல, அந்த அளவுக்கு மழையாக இருந்தது. இன்றைக்கி சூழல் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இதை நம்மளோட வியாபாரிகளுக்கும் நம்மக்கிட்ட ஆடு எடுக்கிறவங்களுக்கும் தெரிவிக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து மழை, ஆடு வரத்து இல்லை, கூட இருக்குது அப்படின்னா எதனால உண்மையிலேயே சூழல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கும் தெரிய வைக்கணும்னு நினச்சோம். அதுக்காக தான் இந்த பதிவு.